Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன vlog பார்த்தீங்கன்னா டியூஸ்டே vlog தான். ஸோ கந்த சஷ்டி விரதத்தோட 48 டேஸ் வந்து டியூஸ்டேலேருந்தே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் 2-3 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் இருந்துகிட்ருக்கேன் நான். இந்த வருஷம் 2025இல் வந்து அக்டோபர் 22லேருந்து அக்டோபர் 28 வரையும், அதாவது சுவாமியோட கல்யாணம் அக்டோபர் 28, அது வரையுமே கந்த சஷ்டி விழா இருக்குது. ஸோ அதுக்கான 48 நாள் விரதத்தை வந்து நான் 9ஆம் தேதியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ மாலை போட்டு இருப்பாங்க, சில பேர் நார்மலாக வெஜ் மட்டும் சாப்பிட்டு ஃபாஸ்டிங் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் 48 டேஸ். ஸோ மார்னிங் எழுந்து பூஜை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டேன்றதால எதாவது ஸ்வீட் பண்ணிவிட்டு சாமிக்கு பூஜை பண்ணலான்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஸோ நம்ம வீட்லேயே வந்து பூ இருந்ததால் அதுவுமே கட் பண்ணிக்கிட்டு வெற்றிலை எல்லாமே கட் பண்ணி வச்சு பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ மார்னிங் அவ்வளோ மார்னிங் வந்து ஏதாவது ஸ்வீட் பண்ண முடியல. ஸோ ரெடிமேட் பாயசம் மிக்ஸ் வாங்கி அதை வச்சு தான் பண்ணியிருந்தேன். முருகர் பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப்பில் வந்து ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பர்சன். ஸோ ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா எது எதெல்லாம் எதிர்பார்த்துருப்பேன்னா கண்டிப்பாக வரலட்சுமி நோன்பு, கந்த சஷ்டி விரதம் லாஸ்ட் 3 இயர்ஸாகவே ரொம்பவே எதிர்பார்த்து எப்போ வருதோ கரெக்டாக டேட் பார்த்துட்டே இருப்பேன். ஸோ அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்பவே என் லைஃப்பில் நிறைய விஷயம் நடந்திருக்கு, கிடச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து எனக்கு ரொம்பவே நம்பிக்கை அந்த விஷயத்தில். ஸோ இன்னிலேருந்து பார்த்திங்கன்னா 48 டேஸ்க்கு கணக்கு பண்ணும்போது சூரசம்ஹாரம் வரையும் எனக்கு வரும். ஸோ 48 டேஸ் வந்து நார்மலாக மார்னிங் எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு டெய்லியுமே சாமி கும்பிட்ற மாதிரி தான் கும்பிடணும். வெற்றிலை தீபம் போடுவேன். ஸோ மார்னிங் அண்ட் ஈவினிங் அந்த மாதிரி தான் கும்பிடுறது. பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு ஸ்வீட் பார்த்திங்கன்னா பாயாசம் தான் பண்ணியிருந்தோம், அதுவுமே ரெடி ஆகிடுச்சு. தென் வந்து வேலுக்கு எல்லாமே அபிஷேகம், 5 வகை அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். பால், தயிர், மஞ்சள், குங்குமம், விபூதி அபிஷேகம் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாமே பண்ணிவிட்டு நல்லபடியாக வேல் எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு வெற்றிலை தீபமுக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ வெற்றிலை தீபம் பார்த்திங்கன்னா எப்பயுமே நான் வந்து 6 வெற்றிலை வச்சுட்டு 6 தீபம் வச்சு தான் ஏற்றுவேன். ஸோ இந்த வாட்டி 48 நாளுன்றதால ஸோ ஒரு தீபம் மட்டும் வச்சுட்டு 6 வெற்றிலை வச்சு ஏற்றிருந்தேன். நம்ம விருப்பம் தான், எப்படி வேணால் ஏற்றலாம். பட் வெற்றிலை தீபம் வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங்ன்றது வந்து ஏற்றணும். வெற்றிலை தீபம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஸோ இது வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் பண்ணலாம். ஸோ நான் செவ்வாய் ஓரையில் இந்த வாட்டி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கோலம் எல்லாமே போட்டுட்டு வெற்றிலை தீபம் ஏற்றியாச்சு. ஸோ முருகரோட வந்து 108 போற்றியுமே சொல்லியாச்சு. இந்த முருகர் படம் பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் ஐயப்ப பூஜை பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தோம், ஹஸ்பண்ட் மாலை போட்டிருந்தப்போ. ஸோ அந்த முருகரே வச்சு இந்த வருஷம் வந்து வழிபடுறோம். பெரிய படமாக இல்லை, கிட்ட வேல் இருக்குது. ஸோ இந்த ஓம் விளக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிரகப்பிரவேசத்தில் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. பட் ரொம்ப நாளாகவே வாங்கணும்னு எதிர்பார்த்தது இந்த டைமில் கரெக்டாக வந்து கிடச்சிது. ஸோ நல்லபடியாக தீபதூப ஆராதனை எல்லாமே சுவாமிக்கு காமிச்சு சாமி கும்பிட்டோம். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். Take care, bye.